உங்களுடையதா? சூரியனுடையதா? கிளியினுடையதா? மண்புழுவினுடையதா? பாம்பினுடையதா? மழையினுடையதா? யாருடையது இந்த தோட்டம்? யாருடையது இந்த தோட்டம்? மண்ணை தோண்டி பாத்தி கட்டி விதை விதைத்தும் செடிகளை ஊன்றி தண்ணீர் விட்டு வளர்த்ததும் நாங்களாக்கும். இந்த தோட்டம் எங்களுடையது. நான் தருகின்ற வெப்பமும் வெளிச்சமும் இல்லை என்றால் செடிகள் எப்படி வளரும்? இந்த தோட்டம் என்னுடையது. மண்ணை புரட்டி மிருதுவாகவும் சத்துள்ளதாகவும் மாற்றுவது நான் தான். செடிகளுக்கு அது எவ்வளவு நல்லது தெரியுமா? இந்த தோட்டம் என்னுடையது. கிக்கி கிக்கி கிக் கிக்கி. நான் எத்தனை தடவை இந்த தோட்டத்தை சுற்றி சுற்றி வருகிறேன் தெரியுமா? செடிகளின் தண்டுகளிலும் இலைகளிலும் உள்ள புழுக்களை எல்லாம் நான் கொத்தி தின்பேன். பூக்கள் எல்லாம் என்னிடம் அன்பு செலுத்தும். இந்த தோட்டம் என்னுடையது. நான் அவசரமாக போய்க் கொண்டிருக்கிறேன். எல்லா பூக்களிடமும் போக வேண்டும். தேன் நுகர வேண்டும். அதற்கு பதிலாக மற்ற பூக்கள் கொடுத்து அனுப்பிய மகரந்த தூளை தூவ வேண்டும். என்னால் தானே புதிய விதைகள் உருவாகின்றன. இந்த தோட்டம் என்னுடையது. இந்த பூக்கள் எல்லாம் என்னுடைய சிநேகிதிகள். பட்டாம்பூச்சிகள் இல்லை என்றால் பூக்கள் பார்க்க அழகாக இருக்காது. இந்த தோட்டம் என்னுடையது. நான் இங்கேதான் வசிக்கிறேன். எலிகளையும் மற்ற பூச்சிகளையும் பிடித்து தின்று செடிகளை பாதுகாப்பது நான் தான். நான் இந்த தோட்டத்தின் காவல்காரன் தெரியுமா? இது என்னுடைய தோட்டம். சட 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 சட் சட சட சட. இந்த செடிகளை முழுவதும் நனைப்பது நான் தான் தெரியுமா? இந்த தோட்டம் என்னுடையது. யாருடையது இந்த தோட்டம்?